ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்
சார். அ ஒரு கருத்து கணிப்பு அண்மையா வந்து வந்திருக்கு. அ அந்த கருத்து கணிப்ப நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமாம்,
ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாங்க.
<laughs>
அ ஸோ பல விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது முதல்ல நீங்க கருத்து கணிப்பா முதல்ல ரெகக்னைஸ் பண்றீங்களா?
இல்லை ஹக்கீம், இதில் வந்து கருத்து கணிப்புங்கிறது ரெண்டு மூணு விஷயத்தில் எனக்கு கருத்து கணிப்பா இல்லை கருத்து திணிப்பா அப்படிம்பாங்கல்ல அரசியல்வாதிகள், அந்த மாதிரி பார்க்குறேன் நான். காரணம்னா ipds உடைய இந்த ஒரு கருத்தை கேட்டால் இதில் ஒரு பெரிய நேம் என்னன்னா, லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் உருவாக்கிய அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அது சி ரெண்டு விஷயத்தில் எனக்கு வந்து ஒரு உடன்பாடு இல்லை. இதில் என்ன காரணம்னா, எனக்கு இந்த கருத்து கணிப்பில் சம்பந்தமே இல்லாமல் அண்ணாமலை வர்றார், ரெண்டு மூணு இடங்கள்ல வர்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல்வர் முதல்வர் யார் முதல்வர் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இவர் வர்றார், யார்? வேலுமணி வர்றார்.
<laughs>
ஒரு பத்து பேரில் வர்றாங்க, பத்து பேர் போட்டிருக்கிறாங்க. ஸ்டாலின், இவர் எடப்பாடி பழனிசாமி, விஜய் இப்படி வர்ற லைன்ஸில் வேலுமணி வர்றாரு, திருமாவளவன் போட்டிருக்காங்க. கடைசி இடம் யாருக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு. ஒன்பதாவது இடம் டிடிவிக்கு, திருமாவளவனுக்கு எட்டாவது இடம், எஸ்பி வேலுமணிக்கு ஏழாவது இடம்.
ஓ!
எனக்கு என்ன இந்த கருத்து கணிப்புன்னு தெரியல. இது இது வந்து முழுக்க முழுக்க அண்ணாமலையையும் எஸ்பி வேலுமணியையும் ப்ரொமோட் பண்ணுறதுக்கான ஒரு கருத்து கணிப்பு மாதிரி எனக்கு தெரியுது. இதில் ஆமாம்மா, நீங்கள் வரிசையாக பார்க்கலாம் அதில். பட் அவங்க சொல்லியிருக்கிறது வந்து அவங்க ரொம்ப ஏர்லியர். இது இப்போ சொல்கிறது வந்து ரொம்ப ஏர்லியரான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். என்னென்ன காரணம், கூட்டணிகள் என்ன ஃபைனலே ஆகலையாக்கின்றதுல,
ம்.
கூட்டணிகள் என்ன ஃபைனல் ஆகலை. பட் மீன் டைம் இவங்களா யார் ஜெயிப்பா, எந்த கூட்டணி ஜெயிக்கும், முதல்வருக்கு யாருக்கு வாய்ப்பு அதிகம் எப்படின்னு ஒரு நாலஞ்சு கேட்டகரியில் மக்களிடம் நீங்கள் கருத்து கணிப்பு கேட்டதாகவே சொல்லியிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி தான் நம்ம பார்க்கணும். இதில் மொத்தம் எவ்வளோ பேர்ட்ட பார்த்ததுன்னு ஒரு வார்த்தையை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்ட கிட்டத்தட்ட எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர்கிட்ட கருத்து கணிப்பு கருத்து கேட்டாங்களாம், கேட்டாங்கன்னு போட்டிருக்குது.
ம்.
ஆமாம், மொத்தம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் பார்த்தீங்களா அதில் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? பார்த்தீங்களா அதில்?
ஆமா சார். இப்போ அதுல என்ன சொல்றாங்கன்னா, விஜய்யே ஒரு ஃபேக்டரா சொல்றாங்க.
ஆமாம்.
சிஎம் கேண்டிடேட்ல விஜய் தான் வந்து இரண்டாவது இடத்துக்கு முந்திட்டாரு. இபிஎஸ்ஸ தள்ளிட்டாரு. அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்ற விஷயம் சொல்றாரு.
<laughs>
கணிசமா திமுகவுக்கு தான் பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
அது எனக்கு அதில் அதுலேயும் உடன்பாடு இல்லை எனக்கு.
அப்புறம் இரண்டாவது அதிகமா பாதிப்பு வருது திருமாவளவன். அவங்களோட வோட் பேங்கையும் கணிசமா பாதிப்பு ஏற்படுத்துவாரு அப்படின்ற மாரி.
ஆமாம், மூணாவது அதிமுக.
மூணாவது தான் அதிமுக அப்படின்றாரு.
ஆமாம், நாலாவது தான் சீமான்.
திமுக வோட் பேங்க எப்படி டிஸ் ம்.
நம்ம சொன்னது ஆரம்ப காலத்திலேயே
சீமான வந்து அவருக்கு வந்து பெருசா இதுவே ஆகாது. அ அவருடைய வாக்க தக்க தக்க வச்சுப்பாரு.
எடுத்துக்கல
இன்னும் சொல்லப்போனா இன்கிரீஸ் ஆவாரு சீமானு.
ஆவாரு. அதுதான் சொல்றேன். நீங்க இதுல வந்து விஜய் வர்றதே பெரிய பாதிப்பு சீமானுக்கு தான் முதல் ஒரு வார்த்தை வந்தது.
அப்படின்னு.
அதுக்கப்புறம் எதிர்ப்பு வாக்குகள் பிரியறதுல அதிமுக பெருசா அதுல பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நார்மலான சுச்சுவேஷன். இது யதார்த்தமான அரசியல் பார்வையாளர்களுடைய எல்லாத்துடைய கருத்தாகவும் இருக்கு. இந்த நிலையில இந்த கருத்து கணிப்புல தான் வித்தியாசமா இருக்கு. அவங்க திமுக தான் பெரிய லெவல்ல பாதிக்கப்பட போகுது விஜய் வர்றதுனால அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? சிறுபான்மை வாக்குகளை பிரிக்கிறாரு விஜய்.
ம்.
இந்த சிறுபான்மை வாக்குகளை வந்து திமுக பிரதானமான வாக்கு வந்து வாக்கு வங்கி வந்து திமுகவுக்கு அதுதான் சிறுபான்மை வாக்கு தான். ஸோ அது விஜய் வந்து பெருசா பிரிச்சிருவாரு அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. எதையுமே புள்ளி ஓரம்லாம் இல்லை ஐக்கியம் இதில், புரியுதுங்களா? எதையுமே புள்ளி ஓரம்லாம் இல்லை, எல்லாமே தேசியமான விஷயங்கள்.
ம், ம்.
அதை குறிப்பாக நம்ம இது சின்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா வாக்காளர்களின் மனநிலைன்னு போட்டு வரிசையாக ஒரு பாயிண்டாக கொடுத்துருக்குறாங்க. திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி உள்ளதா? நிறைவேற்றி உள்ளது அப்படிங்கிறது இருபத்தி அஞ்சு சதவீதம்.
அஞ்சு சதவீதம்.
ஒரு ஓரளவு பதினேழு, நிறைவேற்றவில்லை நாற்பத்தி ஏழு, இப்படி ஒரு கணக்கு அப்படி அவங்க போட்டிருக்கிறாங்க.
விஜயின் தவெக கட்சி எந்த கட்சியின் வாக்குகளை அதிகம் பிரிக்கிறது, முதல் ஐந்து இடத்தை பிடிக்கும் கட்சி என்று பார்க்கிற போது திமுக முதலிடத்திலும், விசிக இரண்டாவது இடத்திலும், அதிமுக மூணாவது இடத்திலும், பாஜக பாமக நான்காவது இடத்திலும், நாதக அஞ்சாவது இடம்.
இந்த மாதிரி ஒரு வரிசையாக போட்டிருக்காங்க. அதில் தான் நம்ம ஒரு இடம் வருது. எப்படி வருதுன்னா, திரு அண்ணாமலை மாநில பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டதால் பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி உள்ளதான்னு ஒரு கருத்து.
ம்.
இது எதுக்குன்னு கேட்குறேன். கருத்து கணிப்புக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
<laughs> ம்.
என்ன அதுல வந்து ஆம் அப்படிதாவது எல்லாத்துக்கும் வருத்தம் இருக்கிறதுல ஐம்பத்தி நாலு பேர், ஐம்பத்தி நாலு சதவீதம் வந்து வருத்தமா, இல்லைன்னு சொன்னது பதினாறு, ஓரளவுன்னு சொன்னது பத்தொம்போது, கருத்து சொல்ல விரும்பாதவங்க பதினோரு சதவீதம் அப்படிங்கிறது ஒரு கருத்து கணிப்புல இது வருது.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி
நீங்க நீங்க இதெல்லாம் சொ நீங்கலாம் இத மென்ஷன் பண்ணும்போது, டைரக்ட்டா அண்ணாமலை தான் எடுத்துட்டு போறார் போல இந்த சர்வேவ அப்படின்ற மாரி தோணுது சார்.
இல்லை பாருங்க நீங்க, அது அடுத்தது பாருங்க, நயினார் நாகேந்திரன் தமிழனின் தலை தலை நிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு தலைப்பில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களின் சுற்றுப்பயணம் வாக்காளரிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதா? ஆம்ங்கிறது ஒன்பது சதவீதம் தான், இல்லைங்கிறது எழுபத்தெட்டு சதவீதம்.
ஓ!
கருத்து சொல்ல விரும்பாதவங்க பதிமூணு சதவீதம்.
<laughs>
இது தேவையா? சி வந்து நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்சி பிடிப்பா? ரைட், எந்த கட்சிக்கு செல்வாக்கு, இல்லை எந்த தலைவருக்கு செல்வாக்கு, இதெல்லாம் வர்றப்போ பாஜகவில் இருந்து தலைவர்லேருந்து பதவி நீக்கத்தை செய்யப்பட்டதுக்கு சரியா தப்பாலாம் உங்களுக்கு என்னதுக்குங்கிற நான் இது ஏங்க இது இன்டர்னலுங்க, அது வந்து பிஜேபியோட இன்டர்னல் விஷயம்.
கட்சியினுடைய இன்டர்னல் பாலிடிக்ஸ்.
அதுதான் நான் நான் என்ன சொல்றேன், எதிர்பார்க்குறேன்னா இது தேவையில்லாத ஒரு இஷ்யூஸ்.
லயோலா முன்னாள் மாணவர்களுக்கு அண்ணாமலை மேலே அவ்வளோ ஒரு பிரியமா இருக்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு நம்மளுக்கு. இதெல்லாம் வந்து பார்க்குறோம்னு வச்சுங்களேன். அது ஒரு ஒரு முக்கியமான விஷயம்.
அதாவது ஒரு பக்கம் அண்ணாமலை வந்து நீக்கினதுனால மக்கள் எவ்வளோ பாத்தீங்களா? <tsk> அவர் வந்து அவர விட்டுட்டோமே, ஒரு மாபெரும் தலைவர வந்து இப்படி பாஜக கோட்ட விட்டுருச்சே.
லயோலா கருத்து கணிப்பே சொல்லுதுங்க. லயோலா கருத்து கணிப்பே சொல்லுது.
ஆ அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
அடுத்து நயினார் நாகேந்திரன் இப்ப சுற்றுப்பயணம் போனாரு.
வேஸ்ட்டுங்கிறத சொல்லுது.
அது என்னங்க பத்து பர்சன்ட் கூட மக்கள் வந்து ஒண்ணுமே பண்ணல. மீதி அப்படியே எழு எண்பது சதவீத மக்கள் எதிரா இருக்காங்க அதுக்கு.
இருக்காங்களே.
அப்படின்ற மாரி இது அப்படியே அப்பட்டமா அண்ணாமலை அவர்கள்.
எனக்கு என்னமோ அதுதான் சொல்றேன், இது வந்து அண்ணாமலைக்கும் விஜய்க்குமான ஒரு கருத்து கணிப்பாக தான் பார்க்குறேன் நான். இது பொதுவான கருத்து கருத்து கணிப்பு மாதிரி தெரியல.
ம்.
கெம்மது முக்கியமான நம்ம பேசுகிறோம்ல அந்த இதுதான். விஜயின் தவெக கட்சி எந்த கட்சிகள் வாக்குகளை அதிகம் பிரிக்கிறது?
ம்.
ஃபர்ஸ்ட் திமுக, ரெண்டாவது விசிகா, மூணாவது அண்ணா திமுக, நாலாவது தான் பாஜக அன்று பாமகவா,
ஓ.
அஞ்சாவது தான் நாதாக்கா, நாம் தமிழர் கட்சி. நீங்க பிஜேபியையும் பாட்டாளி மக்கள் கட்சியை பிரிச்சதுக்கு அப்புறம் தான் மிச்சத்தை தான் வந்து நீங்க நாம் தமிழர் கட்சியை பிரிக்க போறாங்கன்னா அது என்னென்ன என்ன ஸ்ட்ராட்டஜி இது, எப்படின்னு தெரியல. நியூ ஓட்டர்ஸ் தான் பெரிய பலம் கடந்த தேர்தல் வரை சீமானுக்கு, மாற்றமே இல்லை.
ம். நாம் தமிழருக்கு.
இந்த முறை விஜய்க்கு வர்றது வந்து பெரிய லெவல் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸு, குறிப்பாக நியூ ஓட்டர்ஸ். எப்படி இது பாதிப்பே இல்லைன்னு போ போடுறாங்க, என்ன கணக்குன்னே புரியலையா இதுல. என்ன இதுன்னு டேபிள் ஒர்க்கா, உண்மையிலே ஃபீல்டில் போய் பார்த்தாங்களா அப்படிங்கிறது விமர்சனம்.
ம்.
நம்ம நம்ம நம்மளுடைய விமர்சனம் அதை சொல்லி தான் ஆகணும். என்ன காரணம்னா, நம்ம ஃபீல்டில் இருக்கோம், பொதுவாக எல்லா அரசியல் பிரமுகர்களோடையும் சந்திக்கிறோம், பேசுகிறோம், மக்களை பார்க்குறோம், பொதுவான கருத்தை வச்சு நம்ம பேசுகிறோம்.
ம்.
அது ஏன்னா ஒரு அப்நார்மலாக இருக்குது இவங்களுடைய அந்த இந்த ஸ்ட்ராட்டஜியுடைய ரிசல்ட்டு பார்க்குறப்போ அப்நார்மலாக இருக்குது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அது உண்மை தானே?
ம். இல்ல சார், இப்ப சீமான் அவர்கள் கடந்த இப்ப ஆரம்பத்துல அந்த கொள்கையெல்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர் கட்சிய ஆரம்பிச்சு அறிவிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்கிற வரைக்கும் ஆதரிச்சாரு. தம்பியே வா! நீ வந்து தலைமை ஏற்க வாங்கிற அளவுக்கு வந்து பேசினாரு. கடுமையா ரொம்ப ஆதரவு குடுத்தாரு. அ ஐ அம் வெயிட்டிங்ன்னு சொன்னாரு தம்பிக்காக. தம்பிக்காக நான் காத்திருக்கேன்லாம் சொன்னவரு. பிறகு அவர் கொள்கை தலைவராக பெரியார் அறிவிச்சது. அதன் பிறகு அ தேசியமும், தமிழ் தேசியமும், திராவிடமும் மண்ணின் இரு கண்கள்னு சொன்னதுக்கு அப்புறம் லாரில அடிபடுவேன்னு சொல்லி பயங்கரமான ரியாக்ஷன்.
<laughs> ஆமா,
விஜய்யை மைய எதிர்ப்பு மட்டும் தான் என்னுடைய அரசியல் என்கிற அளவிற்கு வந்து அவருடைய அந்த அ விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு அவருடைய ரியாக்ஷன்ஸ் இருந்துட்டு இருந்துச்சு.
நூறு சதவீதம்.
திமுகவ திட்டுவாரு, அதிமுகவ திட்டி அப்ப லேசா திட்டுவாரு. பாஜகவ ந டை டைம் கிடைக்கும்போது திட்டுவாரு. ஆனா விஜய மட்டுமே திட்டிருந்தா அ அது அப்பட்டமா தெரிய வந்துச்சு. அப்போ விஜயால் நம்முடைய வாட்டு ஓக்கு வாக்கு வங்கி மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்க போகுது. சோ அப்ப தன்னுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய ஒரு டேமேஜ்க்கு உள்ளாக்கப்படும். அதனால தான் இவ்வளவு ஃபோர்ஸா ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு திரு சீமான் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் பேசப்பட்ட ஒன்று. ஆனா விஜய் சீமானுக்கு ஒரு பாதிப்புமே கிடையாது. அவர் வந்து தன்னோட எட்டு எட்டு சதவீதத்த கூட ஆக்குவாரு. அப்படின்றது எந்த அளவுக்கு அது வந்து
இல்ல அதுதான். இது வந்து சாத்தியமானே தெரியல. இது வந்து எனக்கு என்னமோ அதான் சொன்னேன், கருத்து திணிப்பா தான் இருக்குமே ஒழிய கருத்து கணிப்பா இருக்கிற மாதிரி தெரியல. நான் நல்லா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்ப இப்ப வர்றாங்க. எங்க வர்றாங்கன்னா, தமிழகத்தின் புதிய வாக்காளர்களை கவரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெறும் இளம் தலைவர் யார்? முதல் விஜய், ரெண்டாவது அண்ணாமலை, மூணாவது உதயநிதி ஸ்டாலின், நாலாவது சீமான். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? நான் பேசுற சப்ஜெக்ட் இதுதான்.
ம்.
புதிய இளம் வாக்காளரை கவரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்ற இளம் தலைவர்கள் முதலிடத்தில் விஜய் அவர்களும், இரண்டாவது இடத்தில் அண்ணாமலை அவர்களும், மூணாவது இடத்தில் உதயநிதி அவர்களும், நான்காவது சீமான் அவர்கள் வருகிறார்.
இல்ல அதான். இது வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கு.
இது என்ன?
அதுல என்ன சொல்றாங்க, விஜ் சீமானுக்கு பாதிப்பு இல்ல அப்படின்றாங்க.
ஆமா.
ஆனா இதுல இளைஞர்கள் மத்தியில வரவேற்பே இல்லன்றாங்க. இவரோட வோட் பேங்கே இளைஞர்களோட வோட் பேங்காவும் இருக்கு. இதுல முன்னுக்கு பின் முரணா இருக்கு. அப்ப டேபிள்ல உட்கார்ந்து எழுதும்போது அப்ப ஏதாவது தப்பா சம்திங் எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்ட்ல போய் இருந்தா இந்த மாரி ஒரு பிழையான ஃபேக்சுவல் பிழை வந்திருக்காது.
நூறு சதவீதம்.
ஒன்று. இரண்டாவது அண்ணாமலை இங்கேயும் எதுக்கு நீங்க முன்னிலைப்படுத்தணும்? அண்ணாமலை ஒரு இதுவே கிடையாது. அவரு தலை மாநில தலைவரா கூட இல்ல அவரு. அப்படி மாநில தலைவரா இருந்தா கூட அவர வ அந்த லிஸ்ட்ல சேர்க்கிறது பிழை.
அதுதான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து முதல்வர் வேட்பாளருக்கு வாய்ப்பே கிடையாது அண்ணாமலைக்கு. இப்ப காரணம் என்னன்னா, பிஜேபி வந்து அவரை வந்து முதல்வர் வேட்பாளராக போட போறதுக்கு இல்லை. நீங்களா ஏன் திணிக்கிறீங்கிறேன் நான்.
ம்.
நீங்க இப்ப அடுத்த கேள்வி ஒரு வார்த்தை கேட்குறீங்க. திரு அண்ணாமலை அவர்கள் தமிழக சா தமிழக நலன் சார்ந்து தனி கட்சி தொடங்கினால் சிறுபான்மையினர் மக்களிடையே பொது வரவேற்பு பெற வாய்ப்புள்ளதா?
ஓ!
வரவேற்புக்கு வாய்ப்புங்கிறார். நாற்பத்தி மூணு சதவீதம்.
எத்தன சதவீதம்? நாற்பத்தி மூணு சதவீதம். ஓ!
வரவேற்பு இல்லைங்கிறது முப்பத்தஞ்சு சதவீதம். சிறுபான்மைன்னு வருவாங்க அண்ணாமலைக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இந்த ஒரு ஆப்ஷன்ஸ் எல்லாம் என்னன்னே புரியலங்கிறேன் நான்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இது இது எதுக்கு இது தேவையாது?
ம்.
அடுத்தது, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் செயல்பாடு குறித்து கட்சியினரிடையே உள்ள வரவேற்பு. வரவேற்பு பதினோரு சதவீதம் தானா? வரவேற்பு இல்லைங்கிறது அறுபத்தி நாலு சதவீதம். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாமே முழுக்க முழுக்க பிஜேபியை சுத்தமாக, குறிப்பாக நயினாரை டேமேஜ் பண்ண மாதிரி இருக்கு.
ஓகே.
என்ன பட் விஜயை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறதுக்காக பல விஷயங்கள் இதில் திணிக்கப்பட்ட மாதிரி தான் நான் பார்க்குறேன். கேம் இதில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு விஷயம் நல்லா இருக்கு. அவர் வந்ததுக்கப்புறம் கட்சியுடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க கேட்குறாங்க. சுத்தமாக அவருக்கு பாதிப்பு இருக்கு, பெரிய லெவலில் வளர் வளர்ச்சியே இல்லை அப்படிங்கிறத அவங்க தெளிவாகவே சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் இல்லைங்கிறத ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு எம்ஜிஆருக்கு நிகரான தலைவராக விஜயை மக்கள் பார்க்கிறார்களாங்கிறதுல மட்டும்தான் ஒரு உண்மையான சொல்லியிருக்க ஒரே ஒரு கருத்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆம் அப்படிங்கிறது பதினஞ்சு சதவீதம் தான், இல்லைன்னு கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்போது ஐம்பத்தொம்போது சதவீதத்தினர் எம்ஜிஆருக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு உண்மையான ஒரு ஒரே ஒரு வரி ஒரு இடத்துல வருது இது இதுன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
இப்படி இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு முரணாவும் சரியாக இருக்கிற மாதிரி தெரியல. லாஸ்ட்டாக ஒரு விஷயம், இது தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சின்னு வைங்களேன். திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு திமுகவில் அதிக இடங்களை நிரப்புவதற்கு தகுதி வாய்ந்த நபர் யார்? கனிமொழிக்கு நாற்பத்தோரு சதவீதம், உதயநிதி ஸ்டாலினுக்கு முப்பத்தி ஆறு சதவீதம், சபரீசனுக்கு பதிமூணு சதவீதமா.
ம். <chuckles> அதாவது இது இந்த இந்த கருத்து கணிப்பு நீங்க வாசிக்கும் பொழுது எனக்கு மதுரை தினகரன் அலுவலகத்தில என்ன நடந்துச்சோ, அதுதான் எனக்கு நினைவுக்கு வருது.
<laughs> ஆ ஏன் நீங்க திமுகல வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் திங், நீங்க உதயநிதி அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார், புரியுதுங்களா? இது வந்து இது அடிக்கடி சொல்லிட்டு இருந்த ஒரே ஒரு நபர் எனக்கு தெரிந்து சவுக்கு சங்கர் சொல்லிட்டே இருப்பார், கனிமொழி தாங்க அடுத்த தலைவராக வரணும்.
ம்.
அது வந்து சிண்டு முடிச்சு விடுற ஒரு வேலை. அது அது வந்து எப்படின்னா நல்ல எண்ணம் கிடையாது.
ஒரு ந நல்லெண்ணம் கிடையாது.
இது திமுக நல்லா இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, இது முழுக்க முழுக்க சிண்டு முடிக்கிற வேலைன்னு வச்சுக்கோங்களேன். அதே வேலையை இது முன்னாள் மாணவர்கள் டீம் வந்து இந்த வேலையை பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுது ஹக்கீம்.
கல்லூரி முன்னாள் மாணவர்கள்.
அதனால இந்த இது எல்லாமே தனிநபர் கேள்விகள்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்.
இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு.
ம். இதுக்கு இடையில நான் ஒரு சின்ன குறுக்கீடு.
மும்முனை போட்டின்னு அவங்க
ஆ சோ ம மறதி என்பது தேசிய வியாதி அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
இந்த கருத்து கணிப்பு எடுத்த நபர், நான் பெயர் குறிப்பிட விரும்பல. மக்கள் இத பார்த்தாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு தெரிய வரும். பல பேட்டிகள்லாம் குடுத்திருக்கிறாரு. அவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இதே கோவையிலேயே அ நடு வீதியில் நின்று கொண்டு சவால் எல்லாம் விட்டார். என்னை காவல்துறை வந்து முடக்க பார்க்கிறது. அ எனக்கு பிரஸ் மீட் கூட ஒ ப அந்த அரங்கத்தில் இருந்து கொ கொடுப்பதற்கு காவல்துறை முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்பதெல்லாம் போன்று சொல்லிட்டு இருந்தாரு. திமுகவ திட்டிட்டு இருந்தாரு. ஆனா காபந்து சர்க்கார்.
அண்ணாமலை ஜெ இல்ல இல்ல அண்ணாமலையை ஜெயிக்கணும்னு சொன்ன ஜெய் ஜெயிச்சே ஆவாருன்னு சொன்னார் அவர் தானே.
எஸ். அண்ணாமலை ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அண்ணாமலை வென்றே தீருவார் என்று அவர் அப்போது கூறினார்.
<laughs>
பிறகு ய தேர்தல் முடிந்த பிறகு ஒரு எக்ஸிட் போல்ங்கிற ஒரு பேர்ல. எக்ஸிட் போல்ங்கிறது ஒண்ணு வச்சிருந்தாரு. அதே இப்ப சென்னை பிரஸ் கிளப்ல. அப்போது அவர் அந்த அந்த நபர் கூறிய வார்த்தை முப்பதாயிரம் வா இப்ப ரொம்ப டஃப்பா இருக்கு. எக்ஸிட் போல் நாங்க பார்த்தோம். <tsk> களம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு. முப்பதாயிரம் வாக்குல ஜெயிப்பாரு. இல்லாட்டி முப்பதாயிரம் வாக்குல தோப்பாரு. அந்த மாரி இருக்கும் களம் அப்படின்னு மாத்துனாரு. அப்புறம் ரிசல்ட் பாத்துறோம். நல்ல கிளியர் கட்டான வெற்றி. கணபதி அவர்கள் ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வந்து அ திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி.
ஒன்றரை லட்சம் வாக்குகள். செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜிட்ட கூட ஒரு கேள்வி கேட்டாங்க. அலட்சிய என்னங்க அலட்சிய வெற்றி? ஒன்றரை லட்சம் ஓட்டுங்க.
ம். ம்.
சாதாரணமாக சொல்றீங்க, ஒன்றரை லட்சம் ஓட்டுங்கிறது சும்மாவா அப்படிங்கிறத ஒரு கேள்வி கேட்டாருன்னு வச்சுங்களேன். அதுதான் சொல்ல கேம். இதை வந்து விமர்சனமாக தான் பண்ணலாம். இந்த கருத்து கணிப்பை தகவலாக சொல்லவே முடியாது. இதை விமர்சனம் செய்து தான் நம்ம பேசுகிற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்குது. காரணம்னா அவ்வளோ கான்ட்ரவர்சி இதில். என்ன ஒரு வார்த்தை இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் இந்த பயணம், எடப்பாடியுடைய பயணம் வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்துனா, எந்த பாதிப்பும் இல்லை. எவ்வளோ சதவீதம்னா பத்தொம்போது புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் மக்கள்கிட்ட பாதிப்பான்.
ம்.
பெரிய எஃபெக்ட் ஏற்கலை, எஃபெக்டே இல்லை, இது ஒரு அரசியல் நாடகம் அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுது.
அதாவது மக்கள் ஏற்கல. ம். ம்.
இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் சொல்றாங்க.
ம்.
என்ன இது கிட்டத்தட்ட இது பெரிய லெவல்ல ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு கருத்து கணிப்புல இதில் ஒரு வார்த்தை பர்சன்டேஜ் இது கிட்டத்தட்ட அதிமுகவையும் ஒரு வீக்காக்குற மாதிரி, எடப்பாடியை வீக்காக்குற மாதிரி இருக்கு.
ம். ம்.
எந்த அளவுக்கு அண்ணாமலை அண்ணாமலையை பூஸ்டப் பண்றது ஒரு பக்கம் அப்படியே இறக்கிட்டு இருக்கிறாங்க.
சோ அப்ப அண்ணாமலை மைண்ட் செட் அதானே. ம்.
யார? எடப்பாடி பழனிசாமியை இறக்குது இந்த ஒரு கூட்டம்னு வச்சுங்களேன். இப்போ லாஸ்ட் ஒரு முக்கியமான இடத்துக்கு நம்ம வர்றோம். இப்போ எப்படின்னா, திமுக கூட்டணி இந்த தேர்தலில் எவ்வளோ வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி ஆறு ரெண்டு
ஓ!
திமுக கூட்டணி முப்பது புள்ளி ஆறு ரெண்டு சதவீதம். அடுத்த நிலையில் இருக்கிறது அண்ணா திமுக கூட்டணி தான் இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீதம். பட் ஆனால் எந்த தேர்தலையும் சந்திக்காத, எந்த யாருடனும் கூட்டணியே இல்லாத விஜய் வந்து இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு வந்துடுறாரு.
ஓ!
அவர் வந்துடுறாரு. ஆனா கிட்டத்தட்ட அவருக்கும் ஏடிஎம்கேக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் அவங்களுக்கு. இவர் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் இடையே எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை சதவீதம் தான் டிஃப்ரென்ஸு.
ஃபோர் பெர்சன்டேஜ்.
தவெக வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம். நோட்டா வரைக்கும் தெளிவாக சொல்லிடுறாங்க. நோட்டாக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எட்டு ஆறு சதவீதம் வந்துடும் நோட்டாக்கு மட்டும் கிடைக்கும்.
அ நம் நாம் தமிழருக்கு ஏழு சதவீதம் தான் குடுக்குறாங்களா சார்?
ஆமாம், ஏழு புள்ளி அஞ்சுங்கிறாங்க.
ம். அப்போ நாம் தமிழருக்கு பாதிப்பே இல்லன்றாங்க. ஆனா இப்ப எட்டு புள்ளி ம்.
ஒம்பது ரெண்டு இல்லை போன டைம் ஒம்பது ரெண்டு இல்லையா பார்லிமெண்ட்டு?
ம். ம். எட்டு புள்ளி ரெண்டு எட்டு புள்ளி ரெண்டு வாங்கியிருந்தாங்க பார்லிமென்ட்ல.
எட்டு ரெண்டு எட்டு புள்ளி ரெண்டு ஆ ஆ அப்படின்னு பார்க்குறப்போ ஏழு புள்ளி அஞ்சுனா குறையிறது தானே அர்த்தம்.
ம்.
அது
குறையுது. அவர் எல்லா தேர்தல்லயும் இன்கிரீஸ் ஆயிருக்காரு. இந்த தேர்தல்ல குறையுதுன்றாங்க.
ஆ குறையுதுன்னு நீங்கள் சொல்கிற நீங்கள் வந்து அப்புறம் எப்படி அங்கே தனித்தனி பர்சன்டேஜ்னு போடுறப்போ நீங்கள் எந்த பாதிப்பும் இல்லை. அப்போ இந்த ஓட் பேங்க்குக்கு பாதிப்பை யார் ஏற்படுத்துகிறா?
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி ஆறு ரெண்டு சதவீதம் அப்படி கணக்குனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, பார்லிமெண்ட்டில் நாற்பத்தி நாலு புள்ளி சதவீதம் நாற்பத்தி நாலு சதவீதம் வந்து இது வாங்கிருச்சு. நாற்பத்தி ஏழு யார்? திமுக திமுக கூட்டணி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு சதவீதம் வாங்கியிருந்தது.
ம். ஆமா.
இப்போ இவங்க போட்டிருக்கிறது முப்பது புள்ளி ஆறு ரெண்டுன்னு போட்டிருக்கிறாங்க. சரி ரைட் பார்ப்போம்.
ம். அப்ப பதினேழு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் இழக்கும் என்ற ஒரு கருத்து கணிப்ப
இலக்கம்னு போடுறாங்க. கிட்டத்தட்ட பதினாறுன்னே வைங்க, முப்பது புள்ளி ஆறு ரெண்டு அந்த கணக்கு வச்சுருங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ நாற்பத்தி ஏழு பதினாறு சதவீதம் வந்து குறையுது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கருத்து கணிப்பு. எந்த அளவுக்கு சாத்தியம்லாம் எனக்கு தெரியல.
ம். ஓகே.
யாருக்கு வாக்கு தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் யாருக்கு வாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனி ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்தனியாக போட்டிருக்கிறாங்க ஒரு பர்சன்டேஜ். திமுகவுக்கு பதினேழு புள்ளி ஜீரோ செவன், அண்ணா திமுகவுக்கு பதினஞ்சு புள்ளி சைபர் மூணு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை சதவீதம்.
ம்.
எப்படி சாத்தியம்னு எனக்கு புரியல. எனக்கு என்ன கணக்குன்னு தெரில, எந்த கணக்கில் அவங்க போடுறாங்கன்னு.
முதலாக வாய்ப்புள்ள தலைவர்களில் முதல் பத்து இடங்களை பிடிக்கும் பட்டியலில் உள்ளவர்களின் விவரம். முதல் இடத்தில் திரு மு க ஸ்டாலின் அவர்களும், இரண்டாயிரத்தில் விஜய் அவர்களும், மூன்றாவது இடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், நான்காவது இடத்தில் அண்ணாமலையும் கனிமொழியும் வராங்க. அஞ்சாவது இடத்தில் சீமான் உதயநிதி.
பட் தவெகவுக்கும் அதிமுகவும் பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க அதிமுகவுக்கு பதினஞ்சு புள்ளி சைபர் மூணு, தவெகவுக்கு பதினாலு புள்ளி ரெண்டு. அப்படி பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் சதவீதம் தான் ரெண்டு பேத்துக்கு டிஃப்ரென்ஸு. யார் யாருங்க?
ஏடிஎம்கே, டிவிகே.
விஜய்க்கும் ஏடிஎம்கேக்கும். இவங்களுடைய கருத்து கணிப்பில் இதை வச்சு நான் சொல்கிறேன். நான்
சோ, அப்போ இந்த முழு கருத்து கணிப்ப வந்து நம்ம பார்த்தோம், உள்வாங்கணும் அப்படின்னா, சோ அண்ணாமலை அவர்களுடைய மனோநிலையை இதுல தெரிஞ்சுக்கலாம். அந்த ரிசல்ட் நம்ம வாசிச்சோம் அப்படின்னா. எடப்பாடி பழனிசாமி வீக் பண்ணணும். அவர வந்து எமர்ஜ் ஆக விட்டுறக்கூடாது. அவர வந்து எப்படியாவது அ பிரைமரி ஃபோர்ஸ்ங்கிற அந்தஸ்திலிருந்து அதிமுகவ வந்து கீழ இறக்கிறணும். அதுல தெளிவா இருந்திருக்காங்க. அப்புறம் என்ன நீக்கின எடப்பாடி பழனிசாமிய வந்து மக்கள் மத்தியில நான் யாரு அப்படின்னு நான் வந்து காட்டணும் அப்படிங்கிறது மூலியமா, இந்த கருத்து கணிப்பு மூலியமா திரு அண்ணாமலை அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்காரு. பார்த்தீங்களா? எ
டிடிவியே இல்லை ஹக்கீம், இதில் கணக்கில் அமமுகவே கணக்கிலே வரலையே.
ஆ, ம். ம்.
திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி, பாமக, காங்கிரஸ், பாஜக, விசிக, சிபிஐ, சிபிஎம், தேமுதிகவோட முடிஞ்சிருச்சு. நீ அமமுக கணக்கிலே வரல, என்ன கணக்குன்னு தெரில.
ம்.
சுயேட்சைன்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. சுயேட்சையில் ஒன்று புள்ளி நாலு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு அதில் ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் அங்கே வந்துடுறாங்களான்னு தெரியல.
ஓ!
அதே மாதிரி பாமக கணக்கு என்ன கணக்குன்னு தெரியல, நாலு புள்ளி சைபர் ஒம்பது. நீ அப்பா பையனுக்கு சண்டையாகி ரெண்டாக பிரிஞ்சு கிடக்குறாங்க.
ம்.
ஒருவேளை பாமக ஒன் பாமக டூன்னு போட்டால் கூட பரவாயில்ல, பாமகன்னு முழுசாக போட்டிருக்காங்க. அது என்ன கணக்குன்னு புரியல. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா தான் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அடுத்ததான் அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கிறது முதல் ஒரு பத்து பேரை ரேங்க் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு மு க ஸ்டாலின், ரெண்டாவது விஜய். அதுதான் இப்போ அதிமுகவுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. மூணாவது எடப்பாடி பழனிசாமி, நாலாவது ரெண்டு பேர் அண்ணாமலை அண்டு கனிமொழி. எப்படி கணக்கு இது?
ஓ! ம்.
என்ன நீங்க அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சீமான் அண்டு உதயநிதி ஸ்டாலின், ஆறாவது அன்புமணி, அப்புறம் ராமதாஸ். என்ன ஏழாவது the great SP Velumani, எட்டாவது திருமாவளவன், ஒன்பதாவது இடத்துல டிடிவி தினகரன், பத்தாவது இடத்துல ஓபிஎஸ்.
ம்.
என்ன எப்படி இருக்கு? எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க இதை?
ம். இல்ல இப்போ இது அப்பட்டமா தெரிய வருது. இப்போ அண்ணாமலைய வந்து இதுல ம- முன்னிலைப்படுத்தணும். அவர அவரு அவ- அவர வந்து ஒரு இதுவே இல்ல.
ஆ கரெக்ட்,
நம்ம ஒரு பொருட்டாவே மதிக்கல.
பெரிய ஃபோர்ஸே கிடையாது.
என்னைய அதாவது அது இல்ல.
ஆமா,
அவரு அவர் முன்னிலை அவர் முன்னிலைப்படுத்த வேண்டிய தேவை இல்ல இல்லையா? அவர் தலைவராவும் இல்ல, எதுவும் இல்ல.
அதுதான் நான் சொல்றேன். நீங்க அதிமுகவோ எடப்பாடியை சொல்லுது, திமுக ஸ்டாலினை சொல்லுது.
ம்.
நீங்க உங்க கணக்குலேயே பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வச்சுக்கோங்க, டிடிவியை வைங்க, ஓபிஎஸ் எல்லாம் வைங்க, அதெல்லாம் சூழ்நிலை ரைட்டு. அண்ணாமலையை ஏன் கொண்டாடுறீங்க?
ம்.
இப்போ நாலாவது நாலாவது இல்லை நாலாவது இடத்துல கனிமொழிங்கிறது எதுக்கு எடுக்கிறீங்க?
கூடுதலா எஸ்பி வேலுமணியும் கொண்டு வர்றாங்க. ம்.
நீங்க திமுக காரங்க எல்லாமே உங்களுக்கு ஸ்டாலின்னு சொன்னதுக்கப்புறம் எதுக்கு கனிமொழி வருது ஆப்ஷன் கேட்குறேனா? நீ அடுத்த முதல்வர்னு வர்ற ஒரு கணக்குல முழுக்க முழுக்க திமுகல இருப்பாங்க.
ம்.
அவங்க ஸ்டாலினை மட்டும் தான் சொல்லுவாங்க. அவங்க ஏன் கனிமொழியை சொல்றாங்க?
இன்னும் சொல்லப்போனா கனிமொழி அம்மையார் டெல்லி முகமா இருக்காங்க திமுகவுக்கு.
ஏன் சார் அதுதான் சொல்றேன். இப்போ நீங்க அஞ்சாவது இடத்துல சீமான் அண்ட் உதயநிதி ஸ்டாலின் எப்படி வருவாங்க? நீங்க தான் திமுக ஒருத்தரை சொல்லிட்டீங்களே பாஸ், நீங்க எதுக்கு தேவையில்லாம கனிமொழி எடுக்கிறீங்க, எதுக்கு உதயநிதி எடுக்கிறீங்க?
ம். ம்.
இது அது உங்க நோக்கம் என்ன இதுல? என்ன நோக்கத்துல இதை நீங்க சொல்ல வர்றீங்க அதுன்ற நான் டிஎம்கேன்னு சொல்லிட்டீங்க, முடிஞ்சிச்சு. அடுத்த விஷயத்துக்கு வர்றப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்கா விஜய்க்கு வாங்க, எடப்பாடிக்கு வாங்க, நீங்க உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா அண்ணாமலையை வச்சுங்க, சீமானை வச்சுங்க. அதே மாதிரி எஸ்பி வேலுமணி கோயம்புத்தூரை தாண்டி வேற எங்க இருப்பாரு? ஏன் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இது சொன்னா கூட தப்பா போயிடும்.
ம்.
செந்தில் பாலாஜி கொங்குல சொல்லலாங்க அதை. எஸ்பி வேலுமணியோட அவர் செல்வாக்கு அன்னைக்கு இருக்காரு, உண்மையா இல்லையா?
ம். ம்.
நீங்க திமுகன்னு பேஸ் பாக்குறப்ப நீங்க திமுகல ஒரே ஒருத்தர் தாங்க அங்க போடணும். அடுத்த முதல்வர் யாருன்னு வர்றப்ப திமுகல ஸ்டாலின் மட்டும்தான் போடணும்.
ம்.
நீங்க அங்க எதுக்கு தேவையில்லாம கனிமொழி இழுக்கிறீங்க?
ம். அது எப்படி சார்?
உதயநிதி
திமுகவுல சிண்டு மூட்டி விடணும்னா, கனிமொழி அம்மையார் பேரையும், உதயநிதி பேரையும் தான் மோத விட முடியும்.
ஆ அதுதான் நான் சொல்றேன். நீங்க எடப்பாடியை பார்க்க கோவப்படுவாரு.
செந்தில் பாலாஜி அவருக்கு நேர் எதிரானவர்ல, அண்ணாமலை அவர்களுக்கு.
அதுதான் சொல்றேன். நீங்க எடப்பாடியை பாருங்க, எடப்பாடியோட முடிச்சிட்டீங்க, அப்புறம் எதுக்கு எஸ்பி வேலுமணி இழுக்கிறீங்கன்ற?
இதெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு நல்ல சூழ்நிலை இல்லை. நான் அப்படிதான் பார்க்குறேன். இந்த கருத்து கணிப்புங்கிறது வந்து முழுக்க முழுக்க யாரோ ஒரு சிலரை திருப்திப்படுத்துறதுக்கான கருத்து திணிப்பாக தான் நான் பார்க்குறேன் ஹக்கீம். இந்த விஷயத்துல எனக்கு இதுல உடன்பாடு இல்லை.
ம்.
காரணம் என்னன்னா, நீங்க பாமகல உள்ள பிளவு பத்தி சத்தமே இல்லை.
ம்.
நீங்க டிடிவி ஆப்ஷனே கிடையாது.
ம்.
நீங்க அமமுக இன்னைக்கு ஒரு ஒரு மேஜர் ஃபோர்ஸா இன்னைக்கு எதுல இருக்கு, டெல்டால இருக்கு. தென் மாவட்டங்களில் சில மாவட்டங்கள்லையும் சில தொகுதிகள்லையும் பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. அது என்ன கணக்கில் அவங்க வச்சிருக்காங்கன்னே தெரியல. அவங்கள இல்லவே இல்லை. நீங்க முதல்வர் வேட்பாளர்ல எப்படி எஸ்பி வேலுமணி வராரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
சோ இப்போ இந்த ம்.
இதுவரைக்கும் எந்த தேர்தலும் நிற்காத விஜய் முதல்வர் அடுத்த முதல்வர் லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துலையும், பெரிய இது யார் ஜெயிப்பா அப்படின்னு பாக்குறப்ப அதிமுகவுக்கு அப்புறம் அடுத்த லெவலில் தவெக இருக்கு. இது எல்லாமே கொஞ்சம் நெருடலாகவும் ஒரு முன்னுக்கு பின் முரணா தான் நான் பார்க்குறேன் இந்த விஷயத்துல.
சோ ஒண்ணு நீங்க வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம், இது களத்துல போய் எடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
எடுத்த மாதிரி தெரியல.
சோ இப்ப டேபிள்ல உட்கார்ந்து சம்திங் அவங்க விருப்பத்த எழுதி அப்படியே வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க.
டேபிள் ஒர்க், ஆமாம் ஆமாம், டேபிள் ஒர்க், டேபிள் ஒர்க்காக தான் தெரியுது. ஆமாம் ஆமாம்,
இரண்டாவது இது அண்ணாமலையுடைய வார் ரூம்னுடைய செட்டப் அப்படிங்கிற மாதிரியான
அஜெண்டா, வார் ரூமுடைய அஜெண்டா மாதிரி தான் தெரியுது. புரியுதுங்களா? நீங்க ஒன்றும் இல்லை, என்கிட்ட ஒரு நண்பர் சொன்னார், இந்த கருத்து அதாவது தனி கட்சின்னு சொல்றாரு, ஏங்க அதை பெருசாவே அதை அப்ஜெக்ட் பண்ணவே மாட்டேங்கிறாரு தலைவா? இந்த அடிப்படையில் நம்மளை பத்தியாவது பேசிட்டு இருக்கணும் தலைவா. நம்மால
ம்.
கட்சி ஆரம்பிக்க போறாரு, இதை பாருங்க போது போது இப்படியே சொல்லிட்டாவது எங்கள் லைவ்ல இருக்காருல்ல, அதனாலதான் நாங்கள் அதை பெருசா நாங்கள் வந்து அதை அப்ஜெக்ட் பண்ணவே இல்லை, ஓட்டட்டும், அது கூட ஓடிட்டே இருக்கணும். ஸோ இந்த நிலையில உள்ள ஒரு அண்ணாமலையை அடுத்த முதல்வர் லிஸ்ட்ல கொண்டு வச்சுக்கிறீங்க, என்ன கணக்குன்னு தெரியலையே. பார்ப்போம்.
நிச்சயமா சார். அ லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் அ எடுத்த அந்த கருத்து கணிப்பு என்பது அ முழுக்க முழுக்க அண்ணாமலை அவர்களுடைய அந்த வார் ரூம் உடைய செட்டப்பின் மூலியமாக எழுதப்பட்ட அந்த கருத்து கணிப்பாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய முன்னுக்கு பின் முரணான அந்த இருக்கக்கூடிய அந்த அம்சங்களையும் சுட்டிக்காமிச்சு நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.